அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில் சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம், அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும்பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்தில் நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாதம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் 3 நட்சத்திரக்காரர்களும் ரிஷபராசியிலே இருக்கிறவர்கள். இந்த கிரக அமைப்பெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிடுங்க. உங்களுடைய கிரக அமைப்பை பாருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் அவர்களுக்கெல்லாம் எந்த பலனும் கிடையாது. நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்ச பின்னாடி தான் உங்களுக்கு அந்த பலனே இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, குழந்தை பிறந்த நேரம் எப்படி இருக்கு பாருங்க, பொண்ணு ருதுவான நேரம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதாவது அந்த காலத்துல, பழமை காலத்துல இதுக்கு ஒரு விஷயம் வச்சிருந்தாங்க. சரியான குறிப்புகள் வைக்கல. பெண்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரு, இதெல்லாம் தெரியல, குறிப்பு இல்லை. அப்போ இந்த ருதுவார நேரம் இருக்கு பாருங்க, பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ற நேரம் இருக்கு பாருங்க, அதை குறிச்சு வச்சா அதிலிருந்து ஜாதகத்தை எழுதி பார்ப்பாங்க. அவங்களுக்கு இது ரெண்டாவது ஷெட்யூல், ரெண்டாவது டர்னிங். மூணாவது டர்னிங் அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறக்கிறது. அதனால இந்த மூன்றையுமே சரியான முறையில் பார்க்கறதுக்காக தான் இது ஒரு குறிப்பாக வச்சுருந்தாங்க. அதை தொட்டு பெண்களுக்கு பல விஷயங்கள் மாறும். அதனால இந்த 16 வயசு வரைக்கும் பெண்களுக்கு, 18 வயசு வரைக்கும் அந்த அளவுக்கு பெருசாக ஒரு பெரிய ஜாதக பலன்கள்லாம் தசாபத்தி பலனை தவிர வேறு எதுவும் நடக்காது. அடுத்தது இந்த ராசியில் 22 வயசுக்கு மேலே 27 வயது வரை இருக்கக்கூடிய இப்போ நடக்கக்கூடிய இந்த நேர காலத்திலையும் எப்பொழுதும் காதல்ங்கிற விஷயம் கண்டிப்பாக வந்தே போகும். தன்னை மிகைப்படுத்திக்கிறதும் தன்னை அழகுபடுத்திக்கிறதும் தன்னை 10 பேர் இருக்கிற இடத்துல நம்ம பெரிய அளவில் நம்மளை தூக்கி காமிச்சிக்கிறதும் அதாவது காஸ்மெட்டிக் லைஃப்பில் தான் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறது. இதுதான் இந்த 20 to 35. அவர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம். காதல் கைகூடும், சினிமா வாழ்க்கை கைகூடும். சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல நேரம். விட்டு கொடுத்து அனுசரித்து வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு இது நல்ல சிறப்பான காலம். ஆண்களுக்கு பல விஷயங்கள் மனதில் அலைபாயும். இந்த வேலையிலேருந்து வேற வேலைக்கு போகலாம், வேற கம்பெனியை மாற்றிக்கலாம், வேற தொழில் பண்ணலாம், ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுங்கிறது நமக்கு எப்படி இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு 45 வயது வரை எப்படியாவது ஒரு வருமானத்தில் ஒரு கிங்காக இருக்கணுங்கிற எண்ணம் வரும். கணவன் மனைவி உறவு இந்த நேரத்தில் தான் கொஞ்சம் சிக்கலான விஷயத்தெல்லாம் கொடுக்கும். ஆண் சம்பாதிக்கணுங்கிற விஷயத்திலேயோ பெண் ஆணோ பெண்ணோ சம்பாதிக்கணுங்கிற விஷயத்திலேயோ அதற்காக பாடுபடும் பொழுது குடும்பத்தை கவனிக்காமல் இருப்பது, இல்லை குடும்பத்தில் யார் எதை சொன்னாலும் அதை எதிர்த்து நம்மளுடைய மனநிலை வருவது கண்டிப்பாக உண்டு. 45 வயசுக்கு மேலே 57 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மகன் மகள் அவர்களுக்காக தங்களுடைய காலத்தை, நேரத்தை, பணத்தை, வேலை, வியாபாரம், தொழில் எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட் பண்ணுறது. சில குடும்பங்களில் சில தொழில் செய்பவர்கள் தங்களுடைய மகனை 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவர்களுக்கு அந்த முதலாளிங்கிற பதவியை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த சுக்கிரன் மாத கடைசியில் அஸ்தங்கம் ஆகுது. அதுக்குள்ளே ஏதாவது பணம் கொடுக்கல் வாங்கல்கள் இருந்தால் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் ரோகிணி, மிருகசீரிஷம் எதாக இருந்தாலும் சரி, கிருத்திகை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடையாது, ஏமாறத்துக்கு வாய்ப்பு இல்லை. ரோகிணி நிறையா குடும்பத்தில் ஏமாறுவாங்க, மிருகசீரிஷம் பணத்தில் ஏமாறுவீங்க. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொடுத்த பணத்தையோ இல்லை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலோ அதை சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பிற்காலத்தில் நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடியது. வருமானத்தை தேடணும்னு நினைக்கக்கூடிய, நிறைய வருமானம் வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் முன்ஜாக்கிரதை அவசியம். எச்சரிக்கையாக இருந்து நீங்கள் தொழில் செய்யுங்க. எதுலேயும் முதல் போடுறதுன்னா கண்ணை மூடிட்டு போடாங்க, யார் சொல் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு திருப்திப்பட்டால் போனால் போகட்டும் போடாங்கிற எண்ணம் இருந்தால் ஓகே.
வந்தால் நமக்கு சந்தோஷம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் ஓகே. இருந்தாலும் எதை செய்யறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு பண்ணுவது நல்லது. வியாபாரிகளுக்கு நல்ல நேரம், தொழில் செய்பவர்களுக்கு தொழில் நல்ல முறையில் நடக்கும், உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணால் எவ்வளோ கட்டம் வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் எந்த ரூல்ஸ் வேணாலும் போட்டோம், உங்களுக்கு அந்த தடையெல்லாம் மீறி வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. குறிப்பாக 22 வயது யாரெல்லாம் ஜாதகம் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு 21 22 வயது, அடுத்தது ஒரு 40 42 வயது, அடுத்தது 60 62 வயது உள்ளவர்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன் தெரிந்து கொண்டு அதன்படி நடங்கள், நல்லதே நடக்கும்.